அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சுமை இன்று உங்கள் மீது சுமத்தப்படும். சுமையையும் கொடுத்துவிட்டு இன்னும் சரியாக முடியவில்லையே என்று கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது உங்களுக்கு. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்று எந்த விதமான கஷ்டமும் தரப்பட மாட்டாது. உதவிக்கு ஆட்கள் வருவார்கள். தேவையானதை செய்து முடிப்பார்கள். நல்ல பெயர் வாங்குவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால், குடும்பத்தாரால் அல்லது நண்பர்களால் சற்றே சிரமம் அனுபவிக்க வேண்டி வரும். தயாராக இருங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோருமே உறவுகள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் கனிவுடன் இருக்கிறது. நீங்களும் சிரித்து மகிழ்கின்றீர்கள், அடுத்தவரும் மகிழ்கிறார். மொத்தத்தில் மகிழ்ச்சி இன்று நிரம்பி இருக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகள் இன்று வரலாம். தலையிடாமல் இருந்தால் தப்பித்தீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி. வழக்கு என்று ஏதேனும் ஒன்று நடந்தால் அந்த வழக்கில் வெற்றி.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே இது போன்ற விஷயங்கள் நடந்தால் மிகவும் கஷ்டமாக இருக்கும். எவ்வகை நிலைகள்? புறக்கணிக்கப்பட்டால், தகுதியிருந்தும் புறக்கணிக்கப்பட்டால் மனம் வேதனை அடையும். அந்த வேதனை இன்று உங்களுக்காக இருக்கிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். உங்கள் புகழ் இன்று ஒருபடி உயரும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா இன்பங்களும் திருப்தி என்று ஒன்று வந்த பிறகுதான் வரும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறது. பூரணமாக கிடைக்கவில்லை, பூரணமாக அனுபவிக்க முடியவில்லை, பூரணமாக எதுவுமே வரவில்லை என்ற ஒரு குறை இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து நீங்கள் எடுத்த ஒரு முடிவு நல்லதொரு வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சியை பெரும்பாடுபட்டு இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அந்த அளவு நீங்கள் கஷ்டப்பட்டு கூட எந்த பயனும் இருக்காது இன்றைய தினம் உங்களது முயற்சியால். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு திருப்திகரம். அதைவிட தத்துவார்த்தமாக பேசி திருத்தப்பட வேண்டியவர்களை நீங்கள் இன்று திருத்தும் நாளாக காட்டுகிறது. இது ஒரு புண்ணியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாருக்கும் புரியாமல் பேசி என்ன பயன்? இன்று அது போன்ற பேச்சைத்தான் நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். பேச்சில் கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்ல பலனை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் நல்ல பெயர் இன்று கிடைப்பது கஷ்டம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு, அசுப விரயம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று எச்சரிக்கை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். சுப விரயம் என்று காட்டுகிறது. இன்றைய செலவால், நீங்கள் செய்யும் இன்றைய செலவால் உங்கள் மனம் சந்தோஷப்படுமே தவிர கவலைப்படாது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நாள். எல்லாவற்றையும் விட எப்படி மற்றவர்கள் நடந்து கொண்டால் நல்லது என்று நீங்கள் நினைத்து அவர்களுக்கு சொன்னீர்களோ அது இன்று நடப்பதாக காட்டுகிறது. மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வரவு வரவில்லை. நியாயமாக கிடைக்க வேண்டியதே கிடைக்கவில்லை. இந்த நாள் உங்களை சற்றே துன்புறுத்தும் நாளாக காட்டுகிறது. கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நீங்கள் ஆற்றும் பணியில் அல்லது செய்யும் எந்த வேலையிலும் அசுர பலத்தை காட்டுவீர்கள். காட்டி மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். இந்த நாள் மிக மிக நல்ல நாள் உங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலையை நான் செய்திருக்கவே வேண்டாம், தேவையற்ற வகையில் செய்து விட்டேனே என்று நீங்களே உங்களை குறை சொல்லும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். இதுவரை சாதாரண மனிதனாக இருந்த நீங்கள் இன்று முதல் விசேஷ மனிதனாக மாறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முறையான மதிப்பு இன்று பூரணமாக உங்களுக்கு கிடைக்காது. அங்கீகரிப்பு கூட உடனடியாக நடக்காது. எனவே மனதிலே ஒரு சிறு சோகம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கூடுதல் எச்சரிக்கை தேவை. இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.